Hello all, welcome to Sumis health and beauty. சித்திரை மாதம் தொடங்கி தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அனைவரையும் வாட்டி வதைக்கிறது. இந்நிலையில் தினந்தோறும் இரண்டு அல்லது மூன்று முறை குளித்தால்தான் வெயிலை சமாளிக்க முடியும். தினசரி காலையில் குளிப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இரவில் குளித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த வீடியோவில் இரவில் குளிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனும் கொடுத்துக்கோங்க. உயர் ரத்த அழுத்தம் அதிகம் உள்ளவர்கள் இரவில் குளிக்க வேண்டும். ஏனென்றால் குளித்த பிறகு நீங்கள் நிம்மதியாக பதட்டம் இல்லாமல் உணர்வீர்கள். இதன் மூலம் உங்கள் இரத்த அழுத்தம் சீராக இருக்கும். வெளியில் சென்றுவிட்டு வரும் பொழுது மாசுக்கள் சரும துளைக்குள் தங்கியிருக்கும். அப்படியே சென்று தூங்குவதால் சரும பாதிப்புகள், முகப்பரு பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். இரவில் குளித்துவிட்டு தூங்குவதால் முகப்பரு பிரச்சனைகள் தீரும். கோடை காலத்தில் வேர்வையில் பரவும் பாக்டீரியாவை தடுக்க இரவில் குளிப்பது நல்லது. இரவில் குளிப்பதால் மூளையின் ஆற்றல் அதிகரிப்பதுடன் சிறந்த தூக்கத்தையும் தரும். அது மட்டுமில்லாமல் இரவில் குளிப்பது ஒற்றை தலைவலி, உடல் வலி, மூட்டு வலி மற்றும் பெரிய தசைப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கும் விரைவில் தீர்வளிக்கும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட இரவில் தூங்குவதற்கு முன்னதாக குளிப்பது மிக சிறந்த வழியாகும். இரவில் குளிப்பதால் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இரவில் குளிப்பது கண்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இரவில் குளிப்பது உடல் மற்றும் கண்களில் உள்ள உஷ்ணத்தை நீக்கும். இதனால் கண்களுக்கு அதிகப்படியான புத்துணர்ச்சி கிடைக்கும். நம்முடைய உடல் மற்றும் சருமம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமெனில் நம்முடைய உடலில் உள்ள ஹார்மோன்கள் சமநிலையுடன் இருக்க வேண்டியது அவசியம். உடலையும் சருமத்தையும் ஹார்மோன் சமநிலையோடு வைத்துக்கொள்ள இரவு நேர குளியல் உதவுகிறது. பொதுவாக தூங்குவதற்கு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக குளிப்பது நல்ல பலனை தரும். தூங்குவதற்கு முன்பாக நமது உடல் வெப்பநிலையை சீரான அளவில் வைத்துக்கொள்ள இந்த இடைவெளி உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.